வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தின போது அதுக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னா, எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு. எல்லாத்துக்கும்னா எல்லாத்துக்கும் தான். இது என்ன தீர்வுனா, நம்மளோட சிவபெருமான் தான். நமக்கு இருக்கக்கூடியது என்ன? பண பிரச்சனை, உடல் உபாதி, மன பிரச்சனை. இதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் இல்லை. எல்லாமே இதுக்குள்ளார அப்படியே சுழண்டு சுழண்டு வரும் இல்லைங்களா? இது எல்லாத்துக்குமே நான் இப்போது ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லிட்டு வந்துடுறேன். பண பிரச்சனை, நம்ம சுந்தரர் வரலாறை எடுத்துக்கோங்களேன். சுவாமி பன்னெண்டாயிரம் பொற்காசுகள் கொடுத்துருக்கார். புளியங்கொட்டைக்குள்ளார தங்க மணிகளாக கொடுத்துருக்கார். செங்கல்ல தங்கமாக மாற்றி கொடுத்துருக்கார். பணப்பிரச்சனை தீர்ந்திருக்கு. ஏன்? நம்ம சம்பந்த பெருமானுக்கு பொற்கிளி கொடுத்துருக்கார், படிக்காசு கொடுத்துருக்கார் இல்லைங்களா? ஓகே, அடுத்தது உடல் உபாதி. நம்ம அப்பர் சுவாமிகள்லேருந்து தொடங்கலாம். அப்படி ஒரு தீராத சூளை நோய், வயிற்று வலி, சுவாமி தீர்த்து வச்சாரா இல்லையா? தீர்த்துட்டார். அதுக்கு அடுத்து நம்ம சுந்தரருக்கே என்ன வந்துச்சு? ஏதோ ஒரு வெப்ப நோய் வந்திருக்கு. அந்த இடத்துல சுவாமி கிட்ட கேட்டு அதுலேருந்து விடுதலை ஆனார். முடிஞ்சதா? இது மட்டும் அல்லாமல் நம்ம சம்பந்த பெருமான் கூன் பாண்டியனுக்கு சாம்பலை பூசி வெப்ப நோயை தீர்த்தலையா? தீர்த்துட்டார் தானே. இப்போ ரெண்டு வந்துருச்சு, பணம் முடிஞ்சிருச்சு, உடல் உபாதி போச்சு. அடுத்து மன சிக்கல்கள். இப்போது மன சிக்கல்கள் எங்கே வரும்? உறவுகளுக்குள்ளார தானே வரும். இங்கே பாருங்கள், சுந்தரருக்கும் பரவை நாச்சியாருக்குள்ளாரையும் பிரச்சனை வந்துருச்சு. அதுக்கு யாருங்க துங்குறது போனால்? நம்ம சிவபெருமான் தானே போனார். போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்த்து வச்சுட்டார் தானே. இதெல்லாம் செய்கிற சிவபெருமான் நம்மளோட சிக்கலை தீர்த்து வைக்க மாட்டாரா? கண்டிப்பாக முடியும் தானே. அப்போ ஏன் நம்மளுக்கு சிக்கல்கள் தீரலைன்றது தான் உங்களோட கேள்வின்றது என்னோட என்ன சொல்கிறது மனசுக்குள்ளார வந்து விழுது. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் கேட்டவ தானே.
அதுக்கு காரணம் நமக்குள்ளார இருக்கிற ஏற்றுக்கொள்ளும் தன்மை. இறைவனோட அருள் இருந்து கொண்டே இருக்கு. அதை உள்வாங்குற தன்மை தான் நம்மக்கிட்ட குறைஞ்சி போகுது. ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக மழை பெய்யுது இல்லையா, மழை நீர் சேகரிப்பு செஞ்சு வச்சவங்களுக்கு நீர் தட்டுப்பாடு வரலை. அதை செய்யாதவங்களுக்கு தானே தட்டுப்பாடு வந்துச்சு. அதே மாதிரி நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு இறைவன் காத்து கொண்டு தான் இருக்கிறான். அவனோட அருள் இருந்து கொண்டே தான் இருக்குது. அது நம்மளால் உள் வாங்க முடியல. எதனால தெரியுங்களா? உள்ளுக்குள்ளார இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள், உணர்வுகள், பதிவுகள். இது நான் நேரடியாக அனுபவிச்சனால நான் சொல்கிறேன். ஒரு சில விஷயங்கள் எனக்கு தீராமலே இருந்துச்சு. இந்த தகவல் மறுபடியும் உள்ளுக்கு அப்படியே பரிசீலித்து பார்த்தம்போது எனக்குள்ளார குற்ற உணர்வு இருந்துச்சு, எனக்குள்ளார கோபம் இருந்துச்சு, வருத்தம் இருந்துச்சு. இது எல்லாமே இறைவன்ட்ட நான் ஒப்படைச்சேன். இறைவா, இது எல்லாமே இன்னும் எனக்குள்ளார இருக்குது, நான் உணரல, இருக்குது, இதெல்லாம் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், என்ன எனக்கு இதெல்லாம் தீர்த்து வை, இதுலேருந்து என்னை விடுதலை செய் நீ இறைவன்கிட்ட முறையிட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தா என்னோடய பிரச்சனை தீர்ந்துச்சு. இதனால தான் நான் இன்றைக்கி இந்த பதிவை போடுறேன். சிலருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன்னு எடுத்துக்கோங்க. தெரியாதவங்களுக்கு இதை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு இறைவனால் நடத்த முடியாதது இவ்வுலகில் எதுவுமே கிடையாதுன்றது ஆழமான ஒரு புரிதலோட இனி வாழ்க்கையை வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக நடத்துங்க. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.